PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 80-90 காலங்களில் நடித்த காமெடி நடிகர்களோட சம்பளம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த சம்பளம் என்பது நமக்கு கிடைச்ச பத்திரிகையில் கிடைச்ச செய்தியை தான் நம்ம போடுறோம். பொதுவாக நடிகர்களை பார்த்தோம், நடிகைகளை பார்த்தோம். இப்போ காமெடி நடிகரோட சம்பளங்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். நம்ம எம்ஆர் ராதா நகைச்சுவை மன்னன், மிக சிரிக்க வைப்பார், மிக சந்தோஷமாக பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு நடிகர். இவர் வாங்கிய சம்பளம் 6 லட்ச ரூபா அப்போவுமே வாங்கியிருக்காரு. எவ்வளோ பெரிய தொகை! சினிமா உலகிலே மிக அருமையாக சம்பளம் வாங்கிய 6 லட்ச ரூபா இவர் வாங்கியிருக்கிறாரு. அடுத்தபடியாக இவர் மிக நகைச்சுவை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் போன்ற பல நடிகருடன் இணைந்து நடித்திருந்தாலும் இவர் பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா இவர் சம்பளம் பெற்றிருக்காரு. பொறுத்த வரைக்குமே மிக அருமையான ஒரு இளம் நடிகர். அப்போ இருக்க காலகட்டங்களில் இவர் வாங்கிய சம்பளம் 4. அடுத்ததாக வெந்நீராடை மூர்த்தி, இவர் பெற்ற சம்பளம் என்று பார்க்கும்போது இவர் 3.5 லட்ச ரூபா தான் சம்பளம் ஆரம்பத்திலிருந்து வாங்கியிருக்காரு. படிப்படியாக படிப்படியாக மேலே வாங்கியிருக்காரு. அந்த 80-90 காலகட்டத்தில் இவர் பெறப்பட்ட சம்பளம் 3.5 லட்ச ரூபா. அடுத்ததாக VK Ramasamy, நகைச்சுவையிலும் வில்லனும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து கலக்கிய இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 4.25 லட்ச ரூபா பெறப்பட்டது. VK Ramasamy பெறப்பட்ட சம்பளம் 4.25 லட்சம். அடுத்ததாக அவர்களோட தம்பி கிஸ்மோ, இவர் வாங்கிய சம்பளம் என்பது 2.5 லட்சம் தான் வாங்கியிருக்கிறாரு. இவர் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. மிக அருமையான நடிப்பாளர். விசுவோட நிறைய திரைப்படங்கள் இணைந்து 2-3 படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இவர் வாங்கிய சம்பளம் 2.5 தான். அடுத்த நடிகராக நமது கருப்பு சுப்பையா, இவர் மிக அருமையான ஒரு நடிகர். பல திரைப்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு. இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 1.25 தான். 1.25 லட்சம் தான் இவர் வாங்கியிருக்கிறாரு. கம்மியான சம்பளம் தான் அந்த சினிமாத்துறை என்பது. அடுத்ததாக விசு, இவர் இயக்குனர், டைரக்டர், காமெடி, குணச்சித்திரம் என்ற பல வேடங்களில் இவர் நடித்திருந்தாலும் இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 3.5 லட்சம் தான் இவர் வாங்கியிருக்கிறாரு. 80-90 காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வெறும் 3.5 லட்சம் தான் பெற்றிருக்காரு விசு. அடுத்த நடிகராக நமது ஓமக்குச்சி நரசிம்மா என்று அழைக்கப்படும் அந்த முடியை வச்சு திரைத்துறையில் கலக்கக்கூடியவர். 17-12 மொழிகள்லையும் நடிச்சிருக்கிறாரு. 1700 திரைப்படங்கள் மேலே நடிச்சிருந்தாலும் இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 1 லட்ச ரூபா தான் இவர் பெற்றிருக்காரு. அடுத்த நடிகராக ஜனகராஜ். ஜனகராஜ் பல திரைப்படங்களிலும் குணச்சித்திரமாக மற்றும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. இவர் காமெடியிலையும் நல்லா நடிக்கக்கூடியவர், மிக சிறந்த நடிகர். இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 4 லட்ச ரூபா இவரும் பெற்றிருக்கிறாருங்க 80-90 காலகட்டத்தில். அடுத்த நகைச்சுவை மன்னன், அந்த சிரிப்பால் கலக்கக்கூடிய குமரி முத்து, மிக அருமையான நடிகர். இவரை பார்த்தீங்கன்னா சிறு சிறு வேடங்களை தான் இவருக்கு பெறப்பட்ட சம்பளம் என்பது தொகை மிக மிக ரொம்ப கம்மி தான். 40,000, 25,000, 30,000 இந்த மதிப்பில் தான் இவர் அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறாரு. அடுத்ததாக சுருளிராஜ் நகைச்சுவையிலும் கலக்கலிலும் அந்த பெண்களுடன் நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த சுருளிராஜன் பெற்ற சம்பளம் என்பது 2.5 லட்சம் பெற்றிருக்கிறார். நல்ல ஒரு நடிகர். அதுக்கப்புறம் படிப்படியாக நிறைய வாங்கியிருக்காரு. அவர் பெற்ற சம்பளமே 2.5 லட்சம் தான். MS Bhaskar தூரத்தில் இடி முழக்கம் போன்ற பல திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் ஆரம்பத்தில் நடிச்சிருக்கிறாரு. இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 50,000 தான் ஆரம்பத்தில். இப்போ நிறைய சம்பளம் வாங்குறாரு. இவர் ஆரம்பத்தில் பெறப்பட்ட சம்பளம் என்பது 50,000, 60, 70, 80 வரைக்கும் பெற்றிருக்கிறாரு. அடுத்த நடிகராக மயில்சாமி. இவர் பல திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடிச்சிருக்கிறாரு. காமெடி நடிகரான பிறகு நிறைய சம்பளம் பெற்றிருக்கிறாரு. ஆரம்பத்தில் இவர் வாங்கிய சம்பளம் என்பது 75,000 தான் காமெடி நடிகனாக இருக்கும்போது பெறப்பட்ட சம்பளம் ஆரம்ப காலகட்டத்தில். அடுத்த நடிகராக அனுமோகன். இவர் பல திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இவர் ஒரு இயக்குனர் கூட. இவர் காமெடியனாகவும் பல திரைப்படங்களில் இணைந்து நடிச்சிருக்காரு. இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 1.25 லட்சம் பெற்றிருக்கிறாரு. மிக அருமையான ஒரு நல்ல நடிகர். அடுத்த நடிகராக லூஸ் மோகன் என்று அழைக்கப்படும் நடிகர், நகைச்சுவை நடிகர். எல்லா திரைப்படங்களையும் நடிச்சிருப்பார். கலக்கலாக அந்த நடை உடையில் நடிக்கக்கூடிய ஒரு லூஸ் மோகன் என்ற நடிகர். இவர் பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிட்ட அப்போ வாங்கியிருக்கிறாரு. மிக அருமையான நடிகர். அடுத்த நடிகராக போண்டாமணி. போண்டாமணி அவர்கள் பெறப்பட்ட சம்பளம் என்பது 50,000, 40,000 அப்ராக்சிமேட்டாக அவருக்கு அவ்வளோதான் கொடுப்பாங்க பேமெண்ட்டை பொறுத்த வரைக்குமே. இவர் பெற்ற சம்பளம்ங்கிறது 65,000, 75,000. அதிகமாக இப்போ நிறைய வாங்கியிருக்கார், 1 லட்சம் கிட்ட. அடுத்த நடிகராக உசிலமணி அவர்கள். உசிலமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வண்ணமாக இருந்தாலும் பல திரைப்படங்களை நகைச்சுவையாக வெத்தலைப்பட்டியை போட்டு நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர். இவர் பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 1.25 லட்சம் கிட்ட இவரும் பெற்றிருக்காரு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு காமெடி நடிகர், 1.25 லட்சம் பெற்றிருக்காரு. அடுத்த நடிகராகிய நகைச்சுவை மன்னன் நாகேஷ் அவர்கள். மிக அருமையாக நடனமாக ஆடக்கூடியவர் நாகேஷ் அவர்கள் பெற்ற சம்பளம் என்பது 4 லட்சம் டு அப்ராக்சிமேட் 5 லட்சம் கிட்ட வாங்கியிருக்கிறாரு. மிக சிறந்த ஒரு நடிகர். இவரும் பார்த்தீங்கன்னா சம்பளங்களிலே அதிகமாக பெறப்பட்டவர் இவரும் தான் நகைச்சுவையில். அடுத்த நடிகராக சோமு. இவர் பெற்ற சம்பளம் என்பது 2 லட்சம் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. இவரும் சிறு சிறு வேடங்களில் பல திரைப்படங்களில் இருந்து நடிச்சிருக்கிறாரு. விஜயகாந்த், ரஜினி, கமல் என பல திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 2 லட்சம் பெற்றிருக்கிறாரு. அடுத்த நடிகராக பயில்வான். இவர் வில்லனாகவும் பார்த்துருக்கோம். பல திரைப்படங்களை பார்த்தீங்கன்னாக்க காமெடி நடிகனாக கலக்கல் காமெடியாக வருவார் எல்லா திரைப்படங்களும். இவர் பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் இவர் வாங்கியிருக்கிறாரு. மிக ஃபைட் மாஸ்டர் மற்றும் காமெடி போன்ற பல நடிகர்கள் இவர் 2.5 லட்சம். அடுத்ததாக நடிகர் சின்ன சேந்து. இவர் வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 4 லட்சம். அப்போவுமே 4 லட்சம் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. மிக சிறந்த ஒரு நடிகர். சிறு வேடங்களிலிருந்து பெரும் வேடங்களாக நடிச்சிருக்கிறார். நகைச்சுவை மற்றும் பல வேடங்களில் நடிக்கப்பெற்ற நமது சின்ன சேந்த் அவர்களுக்கு 4 லட்சம் பெறப்பட்டது. அடுத்த நடிகராக சார்லி. சார்லி அவர்கள் பெற்ற சம்பளம் என்பது 3.5 லட்சம் வாங்கியிருக்கிறாரு. இவரும் சிறு வயதிலிருந்தே பல திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. எல்லா நடிகர் கூடயும் இணைந்து நடிக்கப்பெற்ற ஒரு நல்ல நடிகர் சார்லி. அவர் பெற்ற சம்பளம் என்பது 3.5 லட்சம். மிக அருமையான ஒரு நடிகர். நடிகர் பாலையா அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்போவுமே அவருக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கிட்ட கொடுத்துருக்குறாங்க. நல்லா நகைச்சுவையாக நடிக்கக்கூடிய மிக நகைச்சுவை மன்னன் என்று போற்றப்படும் அளவுக்கு எஸ் பாலையா அவர்கள் இவரும் 5 லட்ச ரூபா கிட்ட அப்போவுமே பெற்றிருக்கிறாரு. நல்ல நடிகர். அடுத்ததாக தேங்காய் சீனிவாசன் என்று அழைக்கப்படும் இவர் பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபாய் கிட்ட அப்பவுமே பெற்றிருக்கிறாருங்க. எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டங்கள் நடிச்சிருந்தாலும் இவர் பெற்ற சம்பளம் என்பது 3.5 லட்சம் வாங்கியிருக்கிறாரு தேங்காய் சீனிவாசன். அடுத்த நடிகராக சிரிப்பின் மன்னன் அஹா என்று சிரிக்கக்கூடும் நமது செந்தில் அவர்கள் பெறப்பட்ட சம்பளம் என்பது 4.25 லட்சம் வரைக்கும் இவரும் பெற்றிருக்கிறாருங்க. மிக அருமையான ஒரு சிறந்த நடிகர். இவர் பெறப்பட்ட சம்பளம் ஒரு 4.25 லட்சம் பெற்றிருக்கிறாரு. அடுத்ததாக வைகை புயல் வடிவேல் என்று அழைக்கப்படும் நடிகர். இவருக்கு சினிமா மார்க்கெட்டத்தில் ஆரம்பத்தில் கிடைக்கப்பட்டது 1.25 லட்சம் ஒன்று தான் வாங்கியிருக்கிறாரு. இப்போ நிறைய வாங்குறாரு. அடுத்த நடிகராக நக்கல் நையாண்டி நமது காமெடி நடிகர் 5 லட்சம் கிட்ட வாங்கியிருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் மிக அருமையான ஒரு நடிகர், நகைச்சுவை. இப்போ வாங்குறப்ப சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்திற்கு கோடி கணக்கில் 18 கோடி 20 கோடி கிட்ட ஒரு திரைப்படத்திற்கும் 10 கோடி 8 கோடி கிட்ட வாங்கிட்டு இருக்கிறாரு. மிக சிறந்த நடிகர்லேயே டாப்பில் இருக்கிறது இவர் தான். இப்போ இருக்க காலகட்டம் என்பது நம்ம குறிப்பிடலை. பொதுவாக 80-90 காலகட்டத்தில் நடித்த நடிகர்களோட காமெடி நடிகை அவங்களோட சேலரி தான் நம்ம போட்டிருக்கிறோம். அவங்க என்ன சம்பளம் பெற்றார்கள் என்று தான் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்னென்னு. இது நமக்கு ஜெமினி சினிமாவிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இவங்களோட சேலரி எல்லாமே. இவங்களை என்னென்ன சேலரி வாங்கியிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால், அதில் எது இருந்தால் மாற்றங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்தெந்த நடிகர்களை பற்றி போடலாம் போட வேணாம்னு சொல்லி இதுலேயும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.